நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்து சென்ட் கரெக்டாக எக்ஸாக்டாக மெயின் ஹைவே ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற பத்து சென்ட் தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த பத்து சென்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து பொள்ளாச்சியிலிருந்து பல்லடம் செல்லக்கூடிய, நெகமம் பல்லடம் செல்லக்கூடிய ஹைவே ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உதயகிருஷ்ணா நெய் கம்பெனி எல்லாருக்குமே தெரியுங்க. புளியம்பட்டி பக்கத்தில் உதயகிருஷ்ணா நெய் கம்பெனி இருக்குது. கம்பெனிக்கு பக்கத்தில் ஆறு வழிச்சாலை கரெக்டாக பாருங்கள். ஆறு வழிச்சாலை ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்குது, ஒர்க்கு நடந்துகிட்ருக்குது. ஆறு வழிச்சாலைக்கும் மிக அருகில் அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்து வாஸ்துப்படி வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டில் மெயின் ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து வாஸ்துமும் ரோடு பேஸும் தானுங்க. பல்லடம் ஹைவே ரோடு பேஸே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து ஐம்பது அடி கிடச்சிருதுங்க. பத்து சென்ட்டுக்கு ஐம்பது அடி அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல இதுதான். அப்பார்ட்மெண்ட் கட்டிக்கலாம். பக்கத்தில் உங்களுக்கு என்னென்னு இருக்குதுன்னா கோல்டன் மஹால் இருக்குது, உதயகிருஷ்ணா நெய் கம்பெனி இருக்குது, ஆறு வழிச்சாலை ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பைபாஸ் ரோடு வந்து ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது, எக்ஸாக்டாக இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ நடந்து முடியும் பொழுது ரேட் வேறு மாதிரி மாறும். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இன்வெஸ்டருக்கும் நல்லாயிருக்கும். ஒரு கம்பெனி கட்டுற மாதிரி பார்க்குறீங்க, கமர்ஷியலாக எந்த ஒர்க்குக்கு வேணாலும் வந்து வின் பண்ணக்கூடிய நல்ல க்ரௌடியான ஏரியா தானுங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற ஏரியா எல்லாமே வந்து பக்கா சூப்பரான ஏரியா தான். வித்யோதயா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓம் சாய் எஸ்டேட்டில் விசிட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும். லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரேட்டு வந்து உங்களுக்கு மார்க்கெட் ரேட்லேருந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிரையம் பண்ணும் பொழுது அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறதுக்காக உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.